ஈரோட்டில் காவல் நிலையம் முன்பு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பதிவிட்டு கெத்து காட்டிய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரீல்ஸ் மோகம் இளைஞரை சிறைக்குள் தள்ளியுள்ளது. நடந்தது என்ன? ஈரோடு சோலார் பகுதியைச் சேர்ந்த முகிலன் ஒரு தனியார் நிறுவனத்தில் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக பணிபுரிந்து வருகிறார். இவர் தனது இன்ஸ்டாகிராமில் அவ்வப்போது பைக்கில் சாகசம் செய்து வீடியோக்கள் வெளியிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக சில நாட்களுக்கு முன்பு ஈரோடு நகர காவல் நிலையம் மற்றும் தாலுகா காவல் நிலையத்தில் இருந்து நடந்து வருவது போல வீடியோ எடுத்து அதனை ரஜினி மற்றும் தனுஷ் திரைப்பட பாடலுடன் இணைத்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாக பதிவிட்டுள்ளார்.
எல்லாமே அவன் கண்ட்ரோல்ல. ஆனா மாரி எப்பவுமே அவுட்
மேலும் முகிலன் தனது பைக்கில் சாலை விதிகளை மதிக்காமல் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் வாகனத்தை ஓட்டியும் சாலைகளில் வீலிங் செய்தும் வீடியோக்களை எடுத்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா மாரி எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். எல்லாமே அவன் கண்ட்ரோல்ல இருக்கலாம். ஆனா மாரி எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
காவல் நிலையம் முன்பு வீடியோ எடுத்து வெளியிட்ட விவகாரம் போலீசாரின் பார்வைக்கு செல்ல உடனே போலீசார் முகிலனை பிடித்து விசாரித்துள்ளனர். அவரது செல்போனை வாங்கி சோதனை செய்ய காவல் நிலையத்தின் மதிப்பை குறைக்கும் வகையில் ஏராளமான வீடியோக்கள் இருப்பது தெரிய வந்தது. முகிலனை கைது செய்த போலீசார் அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவரது இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். கெத்து காட்டுவதாக நினைத்து இதுபோன்ற தவறான வீடியோக்களை பதிவிடுபவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர்.